ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 169வது பாடல். முருகப்பெருமானின் திருவுருவத்தை எப்பொழுதும் மறக்க மாட்டேன் என்று நன்றியுடன் பாடுகிறார். கதியை விலக்கு மாதர்கள் புதிய ரத்ன பூஷண கணதன வெப்பு வேல்மிகு மயலான கவலை மனத்தனாகிலும் உனது பிரசித்தமாகிய கணதன மொத்த மேனியும் முகமாறும் அதிபல வஜ்ரவாகுவும் அயில் நுனை வெற்றி வேலதும் அரவு பிடித்த தோகையும் உலகேழும் அதிர வரற்று கோழியும் அடிய வழுத்தி வாழ்வுறும் அபிநவ பத்ம பாதமும் மறவேனே. இரவி குலத்திராஜத மருவி எதிர்த்து வீழ்கடு ரணமுக சுத்தி வீரிய குணமான இளையவனுக்கு நீன்முடி அரசு பேற்று வாழ்வுற இதமொடலித்த ராகவன் மருகோனே. 11 ருத்தராதிகள் தபனம் விளக்கு மாளிகை பரிவோடு நிற்கும் ஈஸ்வர சுரலோக பரிமள கற்ப காடவி அரியளி சுற்று பூவுதி பழனி மலைக்குள் மேவிய பெருமாளே. அதிர வரற்று கோழியும் அடிய வழுத்தி வாழ்வுறும் அபிநவ பத்ம பாதமும் மறவேனே. பரிமள கற்ப காடவி அரியளி சுற்று பூவுதீர் பழனி மலைக்குள் மேவிய பெருமாளே.
பழனி மலைக்குள் மேவிய பெருமாளே, பெருமாளே, பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சூரியன் மகனான ரஜோகுணமுடைய வாலியை எதிர்த்து தோற்று நின்றவனாய் கடுமையான போர்க்களத்தில் தூய வீரம் படைத்தவனாய் நின்ற சுக்ரீவனுக்கு பெரிய ஆட்சியை பெற்று வாழுமாறு அன்புடன் உதவி புரிந்த ஸ்ரீராமரது திருமருகரே, 11 ருத்ரர்களின் ஒளிவீசும் திருக்கோயிலில் அன்புடன் எழுந்தருளியிருக்கும் தலைவரே, தேவர் உலகத்தில் உள்ள நறுமணம் வீசும் கற்பகக் காட்டில் வண்டுகள் சூழ்ந்து மொய்க்கும் மலர்கள் உதிர்கின்ற பழனிமலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமிதம் உடையவரே, நற்கதியை அடைய முடியாது தடுக்கும் பொது மகளிர்களின் புதிய ரத்னமணி ஆபரணம் அணிந்த சரமயக்கத்தால் உண்டான கவலை கொண்ட மனத்தை உடையவனான அடியேன் இருந்தபோதும் தேவரீருடைய புகழ்பெற்ற சிறந்த பொன் போன்ற திருமேனியையும் 6 முகங்களையும் வலிமையான வைரமணி போன்ற தோள்களையும் கூர்மையான வெற்றி வேலையும் பாம்பை பிடித்த மயிலையும் 7 உலகங்களும் அதிருமாறு கூவுகின்ற சேவலையும் அடியார்கள் துதிக்கும் நல்வாழ்வு பெறும் புதிய தாமரை மலர் போன்ற திருவடியையும் அடியேன் ஒருபொழுதும் மறக்க மாட்டேன் என நன்றியுடன் பாடுகிறார் அருணகிரிநாதர். கொடிய நோயால் வருந்தியவர் மருந்து உண்பதையும் அதை தந்த வைத்தியரையும் மறப்பதில்லை. அதுபோல் இங்கு அருணகிரிநாதர் கூறுகிறார். முக்தியை விரும்புவோருக்கு ஆசைதான் ஒரு பெரிய தடையாகும். முருகப்பெருமான் திருமேனி அருளே உருவமானது. கருணையால் தானே எடுத்துக்கொண்ட வடிவமாகும். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அதோமுகம் இந்த 6 முகங்களும் ஆகாயம், கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, பாதாளம் என 6 திசைகளையும் நோக்கி அருள் புரிகின்றன. பாம்பு என்பது மூலப்பிரகிருதியாகும். மயில் என்பது விந்து, கோழி என்பது நாத தத்துவமாகும். 11 ருத்ரர்கள் என்பவர் மகாதேவர், அரண், ருத்திரன், நீலலோகிதன், ஈசானன், விஜயன், வீமதேவன், பவோத்பவன், காபாலி, சௌமியன் என்ற ஏகாதச ருத்ரர்களாவர். திருமால் மருகா, பழனி ஆண்டவா, உம்மை எப்பொழுதும் மறக்க மாட்டேன் என்று நன்றியுடன் பக்தியுடன் போற்றி பணிகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் ஆசைகள் தீர முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.